கண்ணே வாங்க தங்கங்களா, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? அம்மா இன்றைக்கி தக்காளி குழம்பு வைக்க போகிறேங்கன்னு. ரெண்டு பேர்த்துக்கு தேவையான அளவு தக்காளி குழம்பு வச்சுக்கலாம். இந்த குழம்பு வந்து இட்லி தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்கன்னு. நம்ம அதுக்கு என்னென்ன எடுத்துக்கலான்னு பார்த்துக்கலாங்களா? ஒரு நாலு தக்காளி எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக வெங்காயம் எடுத்துக்கோங்க, பூண்டு ஒரு பத்து பல்லாட்டு தொளிச்சு வச்சுக்கோங்க, இஞ்சி கொஞ்சோண்டு எடுத்துக்கோங்க, தேங்காய் பாருங்கள் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா எடுத்துக்கோங்க, கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இது வந்து கொத்தமல்லி தூளுங்க கண்ணு. நான் இது வீட்லேயே அரைச்சி வச்சுருக்கிறேன். இதை நம்ம எடுத்துக்கலாங்க கண்ணு. இதை வந்து நம்ம இப்போ என்ன பண்ணணும்னா, வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, வரமிளகா, கத்து கரு கருவேப்பிலை இதையெல்லாம் போட்டு நம்ம நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க கண்ணு. வணக்கிறதுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சது வெங்காயத்தையெல்லாம் போட்டு நல்லா வணக்கிக்கலாங்க கண்ணு. நல்லா எண்ணெய் காயிட்டு அதுக்கப்புறம் வெங்காயத்தெல்லாம் போட்டு வணக்கிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க கண்ணு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். கண்ணு வெங்காயம் வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு அரைச்சி குழம்பு வச்சோம்னா ரொம்ப நல்லா இருக்குங்க கண்ணு. நமக்கு தேவையான வரமிளகா போட்டுக்கலாம். எடுத்து வச்சிருந்தோமில்லங்க கண்ணு பூண்டு, இதையும் போட்டுக்கலாம். இஞ்சி கொஞ்சோண்டு எடுத்து வச்சோமில்ல, இதையும் போட்டுக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருந்த தக்காளி வந்து கண்ணு இப்படி கட் பண்ணி இது கூடவே சேர்த்துக்கலாங்க கண்ணு. தக்காளி நல்லா வணங்கிட்டு உப்பு போட்டோன்னு வச்சுக்கோங்க கண்ணு, தக்காளி சீ தக்காளி வந்து சீக்கிரமாக வணங்கிருங்க. தக்காளி வணங்கிருச்சுங்க கண்ணு. நம்ம இப்போ எடுத்து வச்சிருந்தோமில்லங்க கொத்தமல்லி தூள், அதையும் இது கூடவே சேர்த்திக்கலாங்க கண்ணு.
இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருந்த தேங்காயும் கொஞ்சம் போட்டுக்கலாங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாங்க தங்கம். நல்லா வணக்கி விட்டாச்சு. இப்போ நல்லா ஆறட்டுங்க. தேங்காய் ரொம்ப வணங்கணும்னு வேண்டியதில்லை கண்ணு. கொஞ்சம் போட்டோம்னா கொஞ்சம் வாசமாக இருக்குது, அதுக்காக இது கூடவே சேர்த்திக்கிறதுங்க. இது நல்லா ஆறட்டுங்கன்னு. ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு பாருங்க, இந்த மாதிரி ஒரு ஒரு பெரிய வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். கண்ணு நல்லா ஆறி போச்சுங்க. இப்போ நம்ம இதை அரைச்சிக்கலாங்க கண்ணு. நான் இது கூடவே இந்த பட்டை கிராம்பு தூளெல்லாம் அரைச்சி வச்சுருக்கிறேன். அது பாருங்க, கா கால் ஸ்பூன் இது கூட சேர்த்திக்கலாங்க கண்ணு. இது கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம் கண்ணு. மஞ்சத்தூள் கொஞ்சம் இது கூடவே சேர்த்திக்கலாங்க கண்ணு. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நெகு நெகுன்னு அரைச்சிக்கலாங்க கண்ணு. கண்ணு எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். கூடவே வெங்காயத்தை கட் பண்ணி வெங்காயத்தையும் போட்டுக்கலாங்க கண்ணு. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வணங்கிட்டு கண்ணு வெங்காயம் நல்லா வணங்கிருச்சுங்க. நம்ம இப்போ அரைச்சி வச்சுருந்தோம்ல அங்கே தக்காளி, அதெல்லாம் இது கூடவே சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா ஒரு கொதி வரட்டுங்க கண்ணு. அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இது சீக்கிரம் ஆயிருங்க கண்ணு. நல்லா கொதிக்கிட்டே கொஞ்சம் நேரம் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க கண்ணு. இப்போ நம்ம கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிற வேண்டியதுதான். குழம்பு ரெடி, தக்காளி குழம்பு ரெடி கண்ணு. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்களா கண்ணு? பாய் தங்கங்களா.